Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஃப்ராக்குக்குள்ளே அழகான ஃப்ராக்குக்கு மேலே மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு அழகான ஹேர் போ தான் செய்ய போகிறோம். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கான தலையில் வைக்கிற கிளிப்பு போ போ கிளிப் தான் செய்ய போகிறோம். ஸோ பாருங்கள், அதுக்கு நான் இந்த மாதிரி ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். இதுதான் அந்த ஃப்ராக்கோடைய colour, pink colour satin fabric. அது இது வந்து நெட் ஃபேப்ரிக்கு. ஸோ நம்ம டபுள் இந்த சாட்டனும் நெட்டையும் வச்சு டபுளாக ஒரு ஹேர் கிளிப் செய்ய போகிறோம். போ மாதிரி உள்ள ஹேர் கிளிப்பு. ஸோ போ வந்து நீங்கள் எவ்வளவு பெரிய ஃபேப்ரிக் எடுக்கீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசு சின்னது தேவையோ அந்த அளவுக்கு தான் நம்ம இந்த மெஷர்மெண்ட்டு எடுக்கணும். ஸோ நான் என்ன எடுத்திருக்கோம்னா பாருங்கள், இது வந்து கீழே எப்படி ஹேங் ஆகுறதுக்கு இந்த ஃபேப்ரிக்கு. இதுதான் போவோடைய இது நான் காமிக்கேன். ஸோ ஹைட்டு வந்து இந்த மாதிரி செவன் இன்ச் ஹைட் எடுத்திருக்கேன். இதோடைய விட்த் வந்து டுவெல் இன்ச். பாருங்கள், ஹைட் வந்து செவன் இன்ச், விட்த் வந்து டுவெல் இன்ச். இது ஒரு லேயர். அதுக்கு பிறகு இன்னொன்று, இது வந்து சாட்டன் ஃபேப்ரிக். இதுவும் ஹைட் வந்து நம்ம செவன் இன்ச் எடுத்திருக்கோம். இதோடைய விட்த் வந்து ஒரு nine nine and half inch, ஒரு நைன் இன்ச் எடுத்தாலே போதும். ஸோ இது ரெண்டு ஃபேப்ரிக். இதுக்கு கீழே இது வந்து கொஞ்சம் அந்த ஹேங்கிங் மாதிரி வரும். ஸோ இது வந்து இது வந்து ஃபைவ் இன்ச். அதே மாதிரி இந்த சைடு இதோடைய விட்த் வந்து ஃபிஃப்டீன் இன்ச். பாருங்கள், ஃபிஃப்டீன் இன்ச். இது வந்து இந்த மெஷர்மெண்ட் தான்ட்டு கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு பெருசு சின்னது அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து சென்டரில் இந்த மாதிரி மடக்கிட்டு இப்படி இது பண்ணதுக்காக இது ஒரு சின்ன பட்டி டைப். இது ஒரு சின்ன பேர்லும் வைப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இதை எப்படின்னா இந்த எல்லா ஃபேப்ரிக்கையும் இதை இப்படி வச்சு இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நீங்கள் கேப்பை விட்டுட்டு இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை நம்ம திருப்பிக்கிடலாம். இது இது ரெண்டும் இந்த மாதிரி பாருங்கள், இப்படி ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இது இது வந்து இப்படி மடக்கிட்டு பாருங்கள், இங்கேருந்து ஒரு ஒரு மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த எட்ஜிலேருந்து ஒரு மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம அப்படி க்ராஸாக இப்படி க்ராஸாக மார்க் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இந்த எட்ஜ்லேயுமே வச்சு இதை பாருங்கள், இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு இங்கே கொஞ்சோண்டு கேப் விட்டுறலாம். அப்படின்னா இதை திருப்பதுக்கு அதே மாதிரி இது இப்படி இங்கே கொஞ்சம் இப்படி இவ்வளோ இடம் கிளா கேப் போட்டு இப்படி ஃபுல்லாகவே இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை திருப்பிட்டு இதை நம்ம அயன் பண்ணிட்டோம்னா நல்லா ஸ்டிஃபாக நின்றுக்கிடும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இதை திருப்பலாம். வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி நீட்டாக பாருங்கள், இதை இந்த மாதிரி நம்ம அயன் பண்ணியாச்சு. இப்போ இதை கரெக்டாக நம்ம இப்படி சென்டரில் வச்சு இப்படி ஃபோல்டு பண்ணிவிட்டு பண்ணணும். பண்ணிவிட்டு இதை இப்படி ஸ்டிச் பண்ணிடலாம். இது இப்படி ஒரு நாட் போட்டுடலாம். இதே மாதிரி தான் நான் இது இது இதே மாதிரி இதையுமே இப்படி கரெக்டாக இப்படி சென்டரில் கொண்டு வந்து இதையும் இப்படி இப்படி.
இதை கட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து இதுக்கு மேலே பாருங்கள் இப்படி வரும். இப்போ இதை முடிச்சாச்சு. இப்போ இதை எடுக்கணும். இதை வந்து இப்படி கரெக்டாக அப்படி சென்டரில் அப்படி வச்சுட்டு சென்டரில் மார்க் பண்ணிக்கலாம். இந்த சென்டரை அப்படி இந்த அப்படி நல்லா சுற்றிக்கலாம். இது ரெண்டும் இப்படி மேலே வரும். இது வந்து அதுக்கு கீழே இப்படி வரும். ஸோ இதை சேர்த்து இப்படி நம்ம ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இப்போது இதை வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. பார்க்கறதுக்கு பாருங்கள் ரொம்ப சூப்பராக நல்லா வந்திருக்கு. இப்போ இதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிற கிளிப்பு. நீங்கள் இதோட பெரிய கிளிப்புனாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்படி சும்மா இப்படி மேலே லைட்டாக இப்படி குத்துறதுக்கு தான். என் பொண்ணுடைய முடி வந்து கொஞ்சம் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு இந்த கிளிப்பு போதும். அதனால இந்த கிளிப் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்படி வச்சு நம்ம க்ளூ கன்னை வச்சு இப்படி ஸ்டிக் பண்ணிடலாம். ஸ்டிக் பண்ண பிறகு இந்த மாதிரி ஒரு பட்டி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதுக்கு மேலே இப்போ இந்த க்ளூ கன் எடுத்து பாருங்கள், பாருங்க, க்ளூ கன் வச்சு இந்த மாதிரி நல்லா ஸ்டிக் பண்ணிக்கலாம். இது நல்லாவே ஒட்டிக்கிடும். நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கிட்டு இனிமேல் இதை எடுத்து நம்மளுக்கு இதுக்குள்ளோடி கொடுத்து நம்மளுக்கு இது எவ்வளோ டைட் ஆக்கணுமோ அந்த அளவுக்கு இதை வச்சு நம்ம இப்படி ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணலாம். பாருங்க பாருங்க அழகாக பர்ஃபெக்டாக வந்துட்டு இது நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை வந்து நம்ம இப்படி ஸ்டிக் பண்ணிடலாம். அந்த க்ளூகனை வச்சு இப்படி ஒட்டிடலாம். அது நின்றுக்கணும். இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஒரு சின்ன இந்த பேர்ல் வைக்க போகிறேன். அதையும் நம்ம பாருங்க இப்படி ஒட்டியாச்சு. ஸோ அழகான ஒரு கிளிப்பு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி இருக்குது. ஹோப் ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். சியூ வித் ஸ்வீட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.